vijay மீது seeman பல்வேறு விதமான கடுமையான சொற்களை உபயோகப்படுத்தி வருகிறார். அதுக்கு என்ன காரணம், என்ன பின்னணி, முழுமையாக சொல்லுங்கள். அரசியல் ரீதியாக என்ன காரணம்?
பொறாமை தான். தன்னை விட vijay வளர்ந்துட போகிறாரு, தன் இருக்கிற தொண்டர்கள்லாம் வந்து vijay ஓடி போயிட போகிறாங்க அப்படின்ற பயத்தினால, பொறாமையினால் ஏற்பட்ட காழ்ப்புணர்ச்சி தான் vijay சீமானுக்கு vijay மேலே இப்படி இந்த அளவுக்கு கடுமையான வார்த்தைகளை பிரயோகிக்கிறார் வழிய நிஜத்துக்கான ஒரு விஷயமே இல்லை. நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, கண்கூட பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு நாளும் seeman கட்சி காற்றில் கரைந்த கற்பூரம் மாதிரி கரைந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. 8 நல்ல சதவீதம் வாங்கினதுக்காக அந்த நிர்வாகிகள் நிற்கிறார்களா?
அவர் என்ன கேட்குறாரு?
உறுப்பினர்கள் நிற்கிறார்களா?
இல்லை, அவர் seeman கேட்குறாரு, ஒன்று தமிழ் தேசியன்னு சொல்லுங்கள், இல்லை திராவிடம் சொல்லுங்கள். என்ன என்ன இது கருவாட்டு சாம்பார் மேலே அதுக்கு
ஏங்க நீங்கள் ஏங்க நான் இப்படி தான் பேசணும், நான் இந்த கொள்கையோடு தான் இருக்கணும்னு சொல்கிறதுக்கு இவர் யாருங்க? vijay வந்து இப்படி தான் இந்த கொள்கையோடு தான் இருக்கேன், இந்த கொள்கையோடு தான் இருக்கணும், பேசணும், அப்படி தான் செயல்படணும்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? இவருக்கு அந்த இன்னொரு கட்சி இப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? நீ என்ன வேணாலும் பேசிக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, புரியுங்களா?
தம்பிக்கு அண்ணன் சொல்கிற ஆலோசனை அறிவுரை எடுத்துக்க முடியாது
ஏன் நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா, அண்ணனாவது தம்பியாவது எதிரி எதிரி தான், வெட்டு வெட்டு தான், முட்டு முட்டு தான், நீங்கள் தான் சொல்லிட்டீங்க. அப்புறம் என்ன தம்பிக்கு அண்ணன் ஆலோசனை பண்ணுறாரு, ஆலோசனை சொல்கிறாரு? அதெல்லாம் வந்து பைத்தியக்காரர் தானேங்க. நீங்கள் வந்து ஸோ அதாவது அடிப்படையான அரசியல் அறிவே இல்லாமல் இன்னொரு கட்சி வந்து இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பேசணும், இப்படி தான் செயல் பண்ணுறான்னா இப்போ ஒரு அரசியலுக்கே தகுதியற்றவராச்சே இவர். நீங்கள் சீமான பேச்செல்லாம் ஒரு பேச்சை ஏற்றுக்க முடியாதுங்க. குடிகாரன் குஷ்டு பேசிட்டு காயில் வெட்டி கட்டினா நான் அப்படியா சொன்னேன் அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி பேசுகிறவர். நீங்கள் வந்து அன்றைக்கி ஒரு விஷயத்தை அன்றைக்கி ஒன்று சொல்லியிருப்பார், இன்றைக்கி ஒன்று சொல்வார். ஒரே கொள்கையில் நிலைப்பாட்டு அவர் இருந்ததே கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசின்னு போவார். அவருக்கு தேவை அன்றைக்கி அவர் மீடியாவில் பரபரப்பாக இருக்கணும், நம்மளை தான் பற்றி மீடியா பேசணும், அதுக்கு ஏதோ ஒன்று அடிச்சு விடுவோம், ஏதோ ஒன்று பேசுவோம், அது சரியா தப்பா, அன்னைக்கு நாமளே ஏற்கனவே இப்படி பேசியிருக்கோமே, அதை போய் இப்போ மாற்றி பேசணுன்ற அந்த வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே இல்லாமல் செயல்படுறது இருக்கிறது தான் seeman. அன்னைக்கு நம்ம மீடியாவில் பரபரப்பாக பேசணும் நம்மளை பற்றி, அதை பார்த்து 4 பேர் 4 இடத்துல டொனேஷன் வந்து நம்ம கட்டிங் குவிணும்ப்பா அப்படின்றதுக்காக தான் பேசுகிற வழியை, நீங்கள் வந்து 8% ஓட்டு வாங்கிட்டு 8% வாங்கினா அப்புறம் ஏன் அவர் கட்சி தொண்டர்கள், அவர் கட்சி நிர்வாகம் அவர் விட்டு விலகி போயினே இருக்காங்க.
சார். அவரும் தமிழர் நலம் சார்ந்து தான் இயங்கிட்டு இருக்காரு.
தமிழ் நலன் சார்ந்து தமிழ் இன கோரிக்கைன்னா அந்த தமிழ் இனத்தையே அவர் அசிங்கப்படுத்தி இருக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று பேசுகிறாரு. என்னைக்கா ஒரு பேச்சு நிலையான நின்று பேசியிருக்காரா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமா பேசி கொண்டு இருக்காரு. அவர் அரசியல் வாய்ந்த திறன் வாய்ந்த ஆளாக அவர் ஆட்கள் ஏன் அவருடைய ரெண்டாம் கட்ட தலைவர்களே வெளியே போய்கிட்டு இருக்காங்களே? மாவட்ட நிர்வாகிகளிருந்து தொண்டர்கள்லேருந்து எல்லாம் விலகி போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அதனால் வந்து இவர் பேசுறதும் ஒரு பெரிய பேச்சே கிடையாது.
2026 தேர்தலுக்கு இன்னும் 15 மாதம் இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி இல்லாத ஒரு விஷயம் இந்த விஜயால் ஏற்பட்டிருக்கா? எப்படி உங்களுடைய அரசியல் பார்வை?
விஜயால் ஏற்பட்டிருக்குன்னா மீடியாக்கள் அந்த அளவுக்கு பரபரப்பாக விஜயை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அரசியல் விமர்சகர்களும் அதை பற்றி பெருசாக பேசி பேசி
இல்லை, அவருக்கு vijay இருக்கிற பலம் அறிந்தானே மீடியா ஊடகங்கள் பேசுகிறாங்க.
விஜயோட பலம் அதிகபட்சம் 10%க்கு மேலே வராதுங்க ஓட் பேங்க்கு, புரியுங்களா? நீங்கள் வந்து தமிழ்நாடை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு கட்சிகளாக திமுக இருக்குது, அண்ணா திமுக இருக்குது. இந்த ரெண்டு கட்சிகளும் குறைஞ்சபட்சம் 30%, 30%, 30% ஓட்டு வங்கி வச்சுருக்கு. ஒவ்வொரு தேர்தலும் பதிவாகிற வாக்கு என்பது 60%, 65% தான். அதுக்கு மேலெல்லாம் வாக்கு பதிவாகிறது கிடையாது. இவர்களை வந்து இன்னும் 10 வருஷத்துக்கு கூட அந்த ஓட் பேங்க் இவங்களுக்கு மறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ இதை தாண்டி vijay வந்து அந்த ஓட் பேங்க்கில் பிரிக்க முடியும், பிரிக்க முடியாது.
20-25% வச்சிருக்கிற அதிமுக 10% மேலே பெறப்போகும் vijay, 6% மேலே வச்சிருக்கிற பாமக, என்ன அதாவது பார்த்தீங்கன்னா 5% வச்சிருக்கிற தேமுதிக, இந்த கட்சிகள்லாம் சேர்றப்ப மெகா கூட்டணி வந்து 2024 தவற விட்டார்ல எடப்பாடி, அது மிகப்பெரிய உள்ள கட்டமைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு தெரியுது. அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்கள் எப்படி
இல்லை, அது அதிமுக அமைக்காது நான் சொல்ல வரல, அது அவங்க செய்வாங்க. நீங்கள் கேட்ட கேள்வி vijay வந்து மையமாக வச்சு அரசு தமிழக அரசு 26 தேர்தல் அமையமான்ற அதுக்கு நான் சொல்ல வரேன், புரியுங்களா? அதாவது vijay வந்து இன்னும் வந்து அவருடைய சிந்தனை கொள்கை நோக்கெல்லாம் இப்போதைக்கு அவர் தலைமையில் ஆட்சி அமைக்கணும் கொண்டு வந்த சிந்தனை தான் இருக்க வழிய கூட்டணிக்கு வருவாரான்றது அது தேர்தல் சமயத்தில் முடிவாகும். அதிமுக கூட்டணி வந்தால் vijay பிழைப்பார், தனித்து போட்டியிட்டால் அவரே அவர் குழிய படுகொலையில் அவரே தள்ளி கொண்டார் என்று தான் அர்த்தம்.
கிராம காங்கிரஸ் கமிட்டிகளை என்ன வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கடந்த சில நாட்கள் முன்னாடி சொல்லியிருந்தார். அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவருங்க ஒவ்வொருத்தரும் வரும்போதும் பேசுகிற வீரவசனம் தான் அது. கட்சி அவங்க செயல்படுத்தி வளர்த்துருந்தாங்கன்னா என்னை அவங்க ஏன் வந்து திமுக தயவில் போயிட்டு திமுக தோல் மேலே ஏறின்னு உட்காந்துக்கிறாங்க? அவங்க வந்து ஒவ்வொரு தலைவரும் தமிழ்நாடு காங்கிரஸ் வரத யார் வந்தாலும் சரி வீரவசனம் பேசுவாங்க. கிராமத்துலேருந்து கமிட்டியை இது பண்ணும், அதை பண்ணும், இதை பண்ணும். ஆனால் ஒரு நாளும் அந்த எந்த தலைவரும் செஞ்சது கிடையாது. ஏன்னா காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள்லாம் வந்து அப்படியே அமைதியாக ஒதுங்கி போயிட்டாங்க. இந்த காங்கிரஸ் தலைவருங்க எத்தனை எம்பி வந்தாலும் எத்தனை எம்எல்ஏ உருவானாலும் தொண்டனுக்கு கட்சிக்காரனுக்கு ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வளர்ச்சிக்கு என்ன தேவைப்படும், அவங்கள முன்னேற்றம், அவங்க தொண்டை நல்லா இருந்தால் தான் கட்சியை வேகமாக வளர்ப்பான். ஆனால் இவங்க வந்து அதை பற்றி கவலையே பட மாட்டாங்க. ரெண்டாவது இவங்கள்ட்டே வந்து ரெண்டு கோஷ்டியாக இருப்பாங்க. ஒன்று திமுக காங்கிரஸ், ரெண்டு அண்ணா திமுக காங்கிரஸ். திமுக காங்கிரஸ் ஆதரவில் இருக்கவங்களுக்கு ஒரு திமுகனா அவங்களுக்கான தொகுதி கிடைக்கும். இந்த பக்கம் அண்ணா திமுக காங்கிரஸ்காரங்க வந்து அண்ணா திமுக அவங்களுக்கான தொகுதி கிடைக்கும். அதனால் வந்து இவங்களே வந்து கட்சி விசுவாசம் இல்லாமல் ஒற்றுமை இல்லாமல் இன்றைக்கி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இந்த அளவுக்கு படு பாதாளத்தை வீழ்ச்சி அடைந்துன்னா நேற்று முளைத்த கட்சிகள்லாம் மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்த காரணமே இந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் அயோக்கியர்கள், ஒருத்தரும் நல்லவர்களே கிடையாது. கட்சி நன்மையை பற்றி இவர்கள் சிந்திப்பதே கிடையாது. இவர்கள் சுயநலம் தான் முக்கியம். அந்த அடிப்படையில் கட்சியை நாசமாக்கணும்னு அவங்க அந்த அடிப்படை அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி வந்து கமிட்டி இது பண்ணால் யார் வந்து சேருவா?
இவங்களுடைய வரலாறு மக்கள் வெறுத்து போயிட்டு ஒதுங்கி போயிட்டாங்களே. இருந்த தொண்டர்களும் அப்படியே அமைதியாக போயிட்டாங்க. காங்கிரஸ் கட்சி அந்த அன்றைக்கா கட்சிக்காக இருந்த தொண்டர்கள்லாம் யாரும் இல்லை. அவங்கெல்லாம் இருக்கா இல்லாமல் இவங்களை யாரை வச்சு இந்த பண்ணுவாங்க? ஏன்னா இன்றைக்கி இருக்கிற தொண்டர்கள் இளைஞர்களுடைய அரசியல் என்பது வேறு. அதற்கான அரசியல் காங்கிரஸ் கட்சி ஒருபோதும் பண்ணாது. அதுவும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி. அதனால் வந்து அந்த கட்சி தமிழ்நாட்டில் எந்த காலத்தில் வளர்ச்சி அடையவே அடையாது. ஏதாவது கட்சியோட தோளில் திமுக மொழியோ அண்ணா திமுக மொழியோ சில பேர் என்ன பேசுகிறாங்க, இப்போ நியூ ஊடகத்தில் போகிறேன் vijay கூட கூட்டணி போகலான்னு. அந்த மாதிரி சக்தியே இல்லாத ஒரு கட்சி தான் தமிழக காங்கிரஸ் கட்சி தான்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி சார்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.